எல்லாரும் சொல்லல அல்லேலூயா. தூக்கம் வருது அப்படிதானே? சிலர் பெஞ்சு கடியில் அப்படியே வாட்சை வச்சு பார்க்குறத நான் பார்க்குறேன். கொஞ்சம் பேர் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறீங்களோ இல்லையோ, எனக்காக ஜெபம் பண்ணுறீங்க. எப்படின்னா சீக்கிரம் முடிக்கணும், 2 மணிக்கு முடிப்பாரா இல்லை முடிக்க மாட்டாரா அப்படின்னு. நான் என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அவரை நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் 2 மணிக்கு வாட்சை தூக்கி இப்படி என்ன செய்வாங்க, கரெக்டாக காட்டிடுவாங்க. 2 மணிக்கு என்ன செய்திடலாம், முடிச்சிடலாம். அல்லேலூயா. அதனால தூக்கத்தில் யாரும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. தூக்கத்தை தேவன் வெறுக்கிறார் அப்படின்னு வசனம் சொல்லுது. 1 தெசலோனிக்கேயர் 5:6 ஒருத்தர் சொன்னாரு, மற்றவர்கள் தூங்குவது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்த புத்தியர்களாக இருக்க கடவோம். அல்லேலூயா. அப்ப சொன்னவர் சாதாரண கேஸ் இல்லை, இயேசுவுக்கு பிறகு பெரிய ஊழியக்காரர். என்னொன்னு, வேதாகமத்தில் நமக்கு 14 புஸ்தகங்களை எழுதி தந்த ஒரே மனிதர். அப்ப இவ்வளவு பெரிய குவாலிஃபிகேஷனுக்கு சொந்தக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, சபை சபையா இந்த விஷயத்தை, அதாவது இந்த வசனத்துல தெசலோனிக்கேய சபைக்கு தான் சொல்றாரு. ஆனா அவர் எந்த சபைக்கெல்லாம் போனாரோ எல்லா சபைக்கும் நீங்க தூங்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லிட்டு நடந்தார். ஆனா இவர் சொல்லிட்டு நடக்கும்போதே ஒரு தடவை இந்த புளிப்பு இல்லாத அப்ப பண்டிகை கேள்விப்பட்டிருக்கீங்களா? புளிப்பு இல்லாத அப்ப பண்டிகை. இந்த அப்ப பண்டிகையில அந்த நாட்கள்ல பிலிப்பியாவில் இருக்கிறார். பிலிப்பியானா தெரியும் நினைக்கிறேன். அப்ப பிலிப்பியாவில் இருந்து துறவா பட்டணத்துக்கு வரணும். அப்ப துறவா பட்டணத்துக்கு வருகிறார். வந்தவர் ஒரு 7 நாள் அங்க வந்து தங்குறார். அப்ப 7 நாள் தங்குற போது அடுத்த நாள் அங்கிருந்து வேற ஒரு பட்டணத்துக்கு போகணும், ஆசோ பட்டணம் அப்படிங்கிற பட்டணத்துக்கு போகணும். அதனால 7 நாள் அங்கே தங்கும்போது 6வது நாள் கடைசி நாள் ஒரு நாள் பிரேயர் வைக்கிறார். ஒரு நாள் பிரேயர்னா இதை மாதிரி உபவாச ஜெபம். என்ன ஜெபம்? இது மாதிரி உபவாச ஜெபம் மட்டும் இல்லை, ஃபுல் நைட்டு ப்ரேயர். நம்ம தான் இப்போ ஃபுல் நைட்டு ப்ரேயர்லாம் 7 மணி டு 10 மணி. அநேக எங்கள் இடங்கள்ல, இங்கே சொல்லலை, எங்கள் இடங்கள்லாம் 7 மணி டு 10 மணி தான் ஃபுல் நைட்டு ப்ரேயர். நமக்கு தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னங்க ஏற்படுத்தினு சொன்னார். கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே அந்த 10 மணிக்கு தொடங்கி 2 மணி வரைக்கும் போகக்கூடிய ஒரே சர்ச் இதுதான், இந்த கருங்கல் சர்ச்சு தான். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ இதே போலதான் பவுல் ஒரு தடவை என்ன செய்தாரு, துறவா பட்டணத்துல 7வது நாள் வெளியே போகணுங்கிறதுனால 6வது நாள் ஒரு ஃபுல் நைட் ப்ரேயர். அப்போ நடத்திக்கிட்டு இருக்கும்போது பயங்கர கூட்டம். இப்படி இல்லை அப்படிதானே, நம்ம சர்ச்சில் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். நாங்கள் சீரியல் பக்கக்காக அங்கே வருவோம் முன்னாடி எல்லாம், அவ்வளவு கூட்டம். நான் எல்லாம் நினைச்சேன் எப்படி பார்த்தாலும் பாதி ஜனங்களாவது இங்கே இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பார்த்தாக்கி விரல் விட்டு எண்ணிடலாம். அப்போ இப்படிப்பட்ட ஜனங்கள் தான் இங்கே இருக்கும். அங்கே அப்படி இல்லை, மாடிக்கு மேலே தான் அவர் ப்ரேயர் நடத்தினார். நடத்தும் போது பயங்கர கூட்டம், இருக்கிறதுக்கு சேர்ல இருக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒருத்தன் போய் ஜன்னல்ல இருந்தான். எதுல இருந்தான்?
ஜன்னல்ல இருந்தான். அப்போ பிரசங்கம் அனல் வந்த பிரசங்கம். இப்போ என்ன மாதிரிப்பட்ட பிரசங்கம் எல்லாம் இல்லை. இப்போ அவர் பவுல் பண்ணுனா எப்படி இருக்கும் பிரசங்கம்? அப்படி பிரசங்கம் பண்ணார். பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஜன்னல்ல இருந்தவன் என்ன செய்தான்? தூங்கிட்டான். இல்லையா? தூங்கி என்ன செய்தான்? கீழே விழுந்தான். பிரேயர் நடக்கும்போது தூங்கி உள்ள கீழே விழுந்து செத்தவன் இந்த வேதாகமத்தில் அவன் ஒருத்தன் தான். யாரு? ஐத்திகு. பாருங்க, அவன் பிரேயர் நடக்கும்போது தூங்கி கீழே விழுந்தான். ஜன்னல்ல இருந்தான் விழுந்தான். நாம சேர்ல இருந்து விழுந்தான்னா அன்னைக்கு தூக்கி விடுறதுக்கு பவுல் இருந்தார், அவனை உயிரோட எழுப்பிட்டார். இன்னைக்கு நாங்க எல்லாம் அந்த பவர் எங்களுக்கு இல்லை. அதனால தூங்காம இருந்தீங்கன்னா நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து வந்து ஒரு 70 பேரை முதல்ல சீசர்களாக தேர்ந்தெடுத்தார். அதுக்கப்புறமா ஒரு இதெல்லாம் சரிப்படாது, ஒரு 12 பேரை எடுப்போம்னார். அதுலேயும் ஒரு கள்ள மாட்டிக்கிட்டான், அப்படிதானே யூதாஸ். அப்போ அந்த 12ல கூட அவருக்கு திருப்தி வரல. அப்போ ஒரு 3 பேரை எடுத்தார். 3 பேர்னா யாரெல்லாம்? யாக்கோபு, யோவான், பேதுரு. இவங்க 3 பேரையும் எடுத்தார். எடுத்துட்டு என்ன பண்ண, எங்கே போனாலும், கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, கருமாதி வீட்டுக்கு போனாலும் சரி, இவங்க 3 பேரையும் தான் கூட்டிட்டு போவார். உயிரோட சிறந்தகளை எழுப்பணும். அந்த யாயிரின் மகளின் வீட்டுக்கும் சரி எழுப்புறதுக்கு கூட்டிட்டு போனது இந்த மூணையும் தான். 3 பேரும் கூட. அப்போ என்ன செய்வார்னா, சில சமயத்தில் ப்ரேயர் பண்ணுக்கு இவங்க 3 பேரும் தான் கூட்டிட்டு போவார். இவர் ஒரு கடைசியில் கெத்செமனி தோட்டத்தில் போய் ஜெபம் பண்ணணும். ஏன்னா அடுத்த நாள் இவரை பிடிப்பாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, கொலை பண்ணுவாங்க, அது அவருக்கு தெரியும். அப்போ இந்த மூணையும் கூட்டிட்டு எங்கே போகலாம்? அங்கே போகலான்னு அங்கே போனால் அந்த மூணு அங்கே இருந்து என்ன செய்யுது? ஒரே உறக்கம். என்ன உறக்கம்? அப்போதான் நான் பார்த்தேன், இந்த வேதாகமத்தில் அதை எடுத்து பார்க்கும்போது இவங்க ஏன் உறங்குனாங்கன்னு அதில் போட்டது இயேசு கிறிஸ்து கல்லறை தூரத்தில் போய் இருந்தார். எங்கே போயிருந்தாரா? தூரத்தில் போயிருந்தார். அதனால அவங்களுக்கு உறக்கம் வந்தது. அது எனக்கு மனசுல ஆயிடுச்சு. இப்போ இயேசு தூரத்தில் இருக்கவங்களுக்கு தான் உறக்கம் வரும். இயேசு தூரத்தில் இருக்காரா பக்கத்தில் இருக்காரு? பக்கத்தில் தானே இருக்கா. அப்போ என்ன செய்யக்கூடாது? உறங்கக்கூடாது. அந்த இடத்துல நான் யோசிச்சேன், இவங்க 3 பேரும் இயேசுவுக்கு கூட இருந்தவங்க, இவங்களுக்கு தான் உறக்கம். அங்க வெளியே அண்ணாவுக்கு வீட்டில் எட்டு கீழே மலைக்கு கீழே பார்த்தாங்க, அண்ணாவுக்கு வீட்டில் ஒரு கூட்டம் இருக்கு. இயேசு எப்படி பிடிக்கலாம், எப்படி அடிக்கலாம், எப்படி கொண்டு ஜெயிலில் வைக்கலாம், எப்படி சிலுவையில் அவனும் திட்டம் போட்டு, அவனுக்கு உறக்கம் இல்லைன்னு. அங்க இருக்க அண்ணாவுக்கு வீட்டில் இருந்த ஒரு பையனும் உறங்கல. ஆனா இயேசுவுக்கு கூட இருந்த 3 பேரும் ஒரிஜினல் சிஎஸ்ஐக்காரங்க உறக்கம். அதனால என்ன சொல்றேன்னா, இந்த நாட்கள்ல தூங்காம இருந்தீங்கன்னா தேவ வல்லமை என்ன செய்யும்? இறங்கும். இன்னைக்கு நீங்க வந்திருந்துட்டு தூங்கிட்டு போனா என்னது இல்லை, பிரயோஜனம் இல்லை. வார்த்தைகள் வெளிப்படும். வெளிப்படுவதை பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க குடும்பங்களுக்கு, உங்க தலைமுறைகளுக்கு, உங்க கோத்திரங்களுக்கு ஒரு விடுதலை. நல்லா நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டுக்க பார்க்கலாம், வாசிக்க பார்க்கலாம். லூக்கா 5வது அதிகாரம் 1வது வசனம்.
கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
திரளான ஜனங்கள் என்னத்துக்கு சாப்பாட்டுக்கு நெருங்கினார்கள் இல்லை, கஞ்சி கொடுப்பாருன்னு போனாங்கன்னு இல்லை, சப்பாத்தி பரோட்டாக்கு போனாங்கன்னு இல்லை. எதுக்கு போனாங்க? வசனத்தை கேட்க போனாங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்க? யாராவது பரோட்டா இறைச்சியை நம்பி வந்தீங்களா? இல்லை முறுக்கு காப்பியை நம்பி வந்தீங்களா? யாராவது எதுக்கு வந்தீங்க?
வசனத்தை கேட்க, வசனத்தை கேட்கறவங்களுக்கு உறக்கம் வரக்கூடாது. பிரசங்கம் கேட்க வந்தாங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு பிரசங்கத்தை கேட்க வந்தாங்க. இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணினார். எங்கெல்லாம் பண்ணினார்னா 3 இடங்கள் இருந்தது. ஒன்று நான் போன பிரசங்கத்தில் சொன்னேன், 3 ஸ்டேட்டு, கலிலேயா, சமாரியா, யூதேயா. இந்த மூணுல இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்நாளில் அதிகமாக பிரசங்கம் பண்ணது கலிலேயாவில். ஏன் கலிலேயாவில் பண்ணினார் அப்படின்னு சொன்னா அது மீனவ கிராமம். இயேசு கிறிஸ்து சொல்ற பிரசங்கத்தை கேட்கறது யாரு? மீனவ மக்கள் கேட்பாங்க. நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல்ல எங்க எழுப்புதல் வந்தது? மீனவ ஜாதி கிராமங்கள் தான். அவ்வளவு சொன்ன உடனே வேதத்தை அறிந்து கொள்றவங்க யார் தான்? இயேசு காலத்துல அப்படிதான். மீனவ கிராமங்கள்ல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் அவருடைய வசனங்களை கேட்டாங்க. அதனால தான் அவருடைய வாழ்க்கையிலே அதிகமாக மீனவ கிராமங்கள் கப்பர்நகூம், பெத்சாய்தா, கொராசின், மகதேலா, கெனசரேத், இது அத்தனையுமே கடற்கரை கிராமங்கள். இது கலிலேயாவுக்கு உட்பட்ட கிராமங்கள். அங்க போனாங்க என்ன கடல் எல்லாம் இருந்ததுன்னா வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. கலிலேயா கடல், கெனசரேத் கடல், திபேரியா கடல். இந்த கடல்கள் எல்லாம் இருந்தது கலிலேயா பட்டணத்துக்குள். அங்க போய் தான் இயேசு கிறிஸ்து அதிகமாக பிரசங்கம் பண்ணார். ரெண்டாவது அதிகமாக எங்க பிரசங்கம் பண்ணார் அப்படின்னா யூதேயாவில பிரசங்கம் பண்ணார். யூதேயாவில தான் இயேசு கிறிஸ்து பிறந்த இடம். அங்க எந்த கிராமங்கள் எல்லாம் இருந்தது அப்படின்னா எருசலேம், பெத்லகேம், பெத்தானியா, எரிகோ, எப்ராஹிம், கிரியாத், இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் இந்த யூதேயா பட்டணத்துக்குள்ள இருந்தது. அதுல எப்பவாவது போனாலும் அந்த பட்டணத்துக்குள்ள போனாலும் தங்குகிற வீடு ஒரே ஒருத்தருக்கு வீடு தான், லாசர் வீடு. லாசர்னா யாரு? இயேசுவுக்கு நண்பன். அது மட்டும் இல்லை, ஏன் அவர் அங்க போவார் அப்படின்னா, அங்க போனா ஒரு அக்கா அப்படி சப்பாத்தியும் புரோட்டாயும் அடிச்சுட்டு அடுக்கலைக்கு போய் கிடந்தாலும் இன்னொரு அக்கா வந்துருந்து என்ன செய்யும்? கால்மாட்டுல இருந்து வசனத்தை கேட்கும். ஆமா, அவனும் அப்படிதான் வசனத்தை கேட்பான் லாசர். அதனால இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்குள்ள போனாலுமே, யூதேயாவுக்குள்ள போனாலும் தங்குற இடம் எங்கதான்? பெத்தானியாவுக்குள்ள போய் லாசருடைய வீட்டுல தான் அவரு தங்குவார். இயேசுவை சிலுவையில் அறைந்த நாட்கள்ல கூட கடைசி ஒரு வாரம் யூதேயாவுக்கு வந்துட்டார். ஏன்னா அங்க வச்சுதான் அறையணுங்கிறது தெரிஞ்சதுனால கலிலேயாவிலிருந்து நேரடியாக இங்க வந்து ஒரு வாரம் ஸ்டே பண்ணிட்டார். அப்ப அந்த மாதிரி யூதேயா. மூணாவது சமாரியா. சமாரியாவில் போறதில்லை அவரு. ஏன்னா இயேசு மூன்றே மூன்று முறை தான் சமாரியா பட்டணத்துக்குள்ள போனார் அப்படின்னு வேதத்தை பார்த்தா தெரியும். ஒண்ணு, யாக்கோபின் கிணறு இருந்த சீகாரில் போய் இந்த பெண்ணுகிட்ட என்ன செஞ்சாரு? பேசினார். அதுல பின்னால இருந்த கொஞ்சம் பேர் எங்க ஊர்ல தங்குங்கன்னு சொன்னாங்க. அந்த விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, 10 குஷ்டரோகிகளை குணமாக்கினார். 10ல 9 பேர் என்ன செய்துட்டான்? ஓடி போயிட்டான். ஒருத்தன் திரும்ப வந்து அவன் யாரு? சமாரியன். மூணாவது முறை அந்த சமாரிய பட்டணத்துக்குள்ள போய் நான் தங்கலான்னு சொன்னார் இயேசு. நான் தங்கக்கு ஆசைப்படுறேன். ஆனா இவங்க தங்கறதுக்கு அனுமதி கொடுக்கல. சமாரிய பட்டணத்தார் யூதனை உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அதனால தான் வானத்திலிருந்து எலியா தீயிறக்கிறது போல இந்த சமாரிய பட்டணத்துக்குள் நாங்கள் தீயிறக்க உங்களுக்கு விருப்பமா இயேசுவிட்ட கேட்டாங்க. அப்ப அதை அழித்து போட நாங்கள் விரும்புகிறோம்னு சொன்னாங்க சமாரிய பட்டணத்தை. அதனால இயேசு கிறிஸ்து சொன்னார், வேண்டாம் நம்ம போயிருவோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. சமாரியர்களுக்குள்ள ஏன் போக மாட்டாங்க? 10 கோத்திரத்தை சார்ந்தவங்க இவங்க. அசீரியர்களால 5 ஜாதிகளோட கலக்கப்பட்டவங்க. மோசேயுடைய 5 புஸ்தகங்களை மட்டும்தான் நம்புறாங்க. கெராசின் மலையில இருந்தாங்க. மெசியாவை இவங்க எதிர்பார்க்கல.
அதனால அந்த காரணங்களால இயேசு கிறிஸ்து அங்க போய் பெருசா ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் திரும்ப அவர் பரமேறி போன போது ஒரு விஷயத்தை சொன்னார். அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்தாவி உங்கள் மேல் வரும்போது எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள் ஒரு வார்த்தை சொன்னார். அப்படி சொல்லிட்டு அவர் போன பிறகு இயேசு கிறிஸ்து செய்யாத பெரிய ஊழியத்தை அந்த ஊருக்குள்ள போய் பிலிப்பு செய்தார். பிலிப்பு அந்த ஊரை போய் கலக்கினார். கலக்கினது மட்டுமில்லை, அங்க அநேக பேர் குணமாக்கினார், அநேக பேர் கிறிஸ்தவர்களாக மாறினாங்க. சமாரியா பட்டணங்கள் இயேசு செய்யாத அற்புத அடையாளங்கள் சமாரியா பட்டணத்துக்குள்ள போய் பிலிப்பு செய்தார். அப்ப அந்த அளவு இன்னைக்கு தேவன் சொல்றாரு, சில பேரை கொண்டு சில பட்டணத்துக்குள்ள நான் சில பொறுமைகள் அற்புதங்களையும் செய்வேன்னு சொல்றாரு. லூக்கா 5:1 ஆசைப்பட்டு என்ன செய்தாங்க, இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ண போறார். அந்த இடத்துல அந்த கலிலேயா கிராமத்துல கெனேசரேத் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இயேசு கிறிஸ்து போய் பிரசங்கம் பண்ணுகிறார். அங்க வந்திருந்தவங்க எல்லாம் சாப்பாட்டுக்காக வந்த கோஷ்டி இல்லை. கீழே வாசிக்கும் போது அதுல பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அதுல ரெண்டு படகு நிக்குது. கடற்கரை கிராமத்துல படகு நிக்குது. படகு யாருடைய படகு அப்படின்னு கேட்டா சீமோனுடைய படகு. சீமோன் பேதுரு. அப்ப சீமோன் வந்து ஒரு பிச்சைக்காரர் இல்லை. நான் நினைச்சிருந்தேன், இவ்வளவு நாளும் நான் நினைச்சிருந்தது சீமோன்ங்கிறது பேதுருங்கிறவர் ஒரு சாதாரண ஒரு பிச்சைக்கார ஆள் போல இருக்கு, அதனாலதான் இயேசுக்கு பின்னால் வந்தாருன்னு. அவருக்கு ரெண்டு என்னது இருந்தது, படகு சொந்தமாக பேதுருவுக்கும் இருந்தது. அப்ப பாருங்க, அந்த படகை இயேசு கேட்கிறார். இயேசு எப்படி கேட்கிறாருன்னா, எனக்கு அந்த படகு வேணும், படகுல இருந்து பிரசங்கம் பண்ணணும், படகை இங்க இருந்து கொஞ்சம் நகர்த்துங்க அப்படிங்கிறார். நகர்த்தி கடலுக்குள்ள தள்ளுறாங்க. இந்த உலகத்திலேயே நாங்க எல்லாம் 1000 2000 5000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல பிரசங்கம் பண்ணியிருக்கோம். எல்லாமே மேடையில பண்ணியிருக்கோம், இல்ல சர்ச்சில் பண்ணியிருக்கோம். ஆனா கடலுக்குள்ள போய் பிரசங்கம் பண்றது நாங்க பிரசங்கிக்கிற இயேசு மட்டும்தான். நான் என்னுடைய யூடியூப்ல உள்ள ஒரு செய்தியை பார்த்துட்டு பெங்களூர் பக்கத்துல இருந்து நேற்று ஒரு பையன் ஃபோன் பண்ணார். பாஸ்டர் அப்படின்னாரு. அப்ப பாஸ்டரா நீங்க யாருன்னு கேட்டேன். அப்ப நானும் பாஸ்டர். அவர் யாரா? பாஸ்டர் அப்படின்னு என்கிட்ட அறிமுகமானார். அப்ப அடுத்த வார்த்தை சொன்னார், நீங்க வந்து இப்ப மலையில போய் ஜெபம் பண்ணுவீங்களா அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், மலையில போய் நாங்க ஜெபம் பண்றது இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்ப நீங்க எல்லாம் என்ன பாஸ்டர், என்ன ஊழியக்காரங்க நீங்க? இயேசு கிறிஸ்து எப்பவும் மலையில போய் தான் என்ன செய்தாராம், ஜெபம் பண்ணாராம். அப்ப நீங்க எல்லாம் மலைக்கு போகாதாங்க, நீங்க எல்லாம் யாரு, உண்மையான ஊழியர்கள் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்ப நான் உடனே சொன்னேன், இயேசு கிறிஸ்து கடலுக்குள்ள போய் பிரசங்கம் பண்ணார், நீயும் வா, எங்க ஊர்ல முட்டத்து கடல்ல போய் நம்ம என்ன செய்வோம், பிரசங்கம் பண்ண போவோம். அப்ப நீ நல்ல ஊழியக்காரனா நாங்க நல்ல ஊழியக்காரனு பார்ப்போம். அப்ப கடலுக்கு வர்றதுக்கு எனக்கு முடியாது, அப்ப மலைக்கு வர்றது எனக்கு முடியாது. எங்க ஊர்ல மலை இல்லை, நாங்க மலைக்கு போய் பிரசங்கம் பண்ண முடியாது. அல்லேலூயா. அப்ப இந்த மாதிரி சில வார்த்தைகள் சில பேருடைய வாயிலிருந்து வரும். அப்ப ஆனா எனக்கு பாருங்க, இதுல ஆச்சரியம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து கடலுக்குள்ள போய் பிரசங்கம் பண்ண போறாரு. சீமோன்ட்ட சொல்றாரு, வலைய போடப்பாங்கிறார். எங்க போடணும்? கடலுக்குள்ள போட சொல்றாரு. இப்ப கடலுக்குள்ள வலைய போடும்போது அவன் ஒரு வார்த்தை பேதுரு சொல்றாரு, ஏற்கனவே என்ன செய்துட்டோம், வலைய போட்டோம், ஆனா ஒன்னும் என்ன செய்யல, கிடைக்கல.
இயேசு ஒண்ணுல போடுங்கப்பா, இன்னொரு தடவை பிடிச்சாங்க. அவ்வளவு மீன்கள் கிடைச்சாச்சு. கிடைச்ச உடனே எனக்கு அதுல ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு மீன் கிடைச்சது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அந்த உலகத்துல அவ்வளவு மீனையும் படைத்ததே இயேசுதான். அதனால அந்த மீனை கொடுத்தது வந்து பெரிய விஷயமா தெரியல. ஆனா அந்த மீனை எடுத்துக்கொண்டு பேதுரு திரும்ப மார்க்கெட்டு மீன் சந்தைக்கு போய் விற்க போனான்னு இல்லை. என்ன பண்றீங்க? இயேசுவுக்கு பின்னால போனா. இன்னைக்கு நாம அப்படி நம்ம மீன் கிடைச்சோன்னு என்ன செய்யணும்? கொண்டுட்டு ஒத்த போக்கு, அப்படிதானே? அப்படியே கிடையாது. இயேசு எல்லாம் நமக்கு தேவையில்லை. இயேசு தரக்கூடிய மீன், இயேசு தரக்கூடிய ஆசீர்வாதம், அப்படிதானே? இதுதான் இன்னைக்கு மக்களுக்கு வேணும். ஆனா பாருங்க, பேதுரு வந்து மீனுக்கு பின்னால போகல. ஏன்னா மீனை விட பெரிய விஷயம் எது ஒண்ணு இயேசுகிட்ட அவன் கண்டான். அப்ப பாருங்க, இயேசுவுக்கு பின்னால ஒரு கூட்டம் எதுக்கு போயிருக்கு? வசனத்தை கேட்க போகிறது. ஆனா இயேசுவை பொறுத்த வரைக்கும் எப்ப என்ன ஆத்துமாவே சொல்லுவாருங்கிறது தெரியாது. ஆமா, என்கிட்ட சொன்னாங்க, இப்ப பாஸ்டர் சொன்னாங்க 2 மணிக்கு கரெக்டா என்ன சொல்லிருங்க, என்ன ஆத்துமா. இயேசுக்கு அங்க கண்ட்ரோல் ஒன்றும் கிடையாது. அவர் எப்ப சொல்றாரு எப்ப போறாரு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு கேரண்டி கிடையாது. அவர் திடீர்னு சொல்றாரு, ஒரு நாள் கன்வென்ஷன் அங்க கூட்டம் ஒரு நாள் கன்வென்ஷன் நடத்துவார், திடீர்னு 3 நாள் கன்வென்ஷன் நடத்துவார். தெரியுமா? ஒரு நாள் கன்வென்ஷன் எது அப்படின்னா 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பிடித்து 5000 பேருன்னா 5000 பேர் ஆண்கள் தான். அங்க இருந்த பெண்கள் நிறைய உண்டு. 5000 பேருக்கு 5000 மனைவி. அப்ப எல்லாம் 1 2 இல்லை, 2 3 வச்சிருந்தாங்க, அப்படிதானே? அப்படி பார்த்தாலும் 2 3 பிள்ளைகள் வச்சு பார்த்தாலும் 2 2 பிள்ளைகள் வச்சு பார்த்தாலும் கிட்டத்தட்ட அங்க எத்தனை பேர் உண்டு? 20,000க்கு மேல ஆளு உண்டு. அதுபோல அந்த கூட்டம் எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னா, அது ஒரு நாள் கன்வென்ஷன். அது எங்க நடந்தது அப்படின்னா கலிலேயாவில் உள்ள பெத்சாயிதாவில் நடந்தது. அது வந்து யூத கிராமம். அந்த யூத கிராமத்துல ஒரு நாள் கன்வென்ஷன் அவர் நடத்தினார். ஆனா 7 அப்பம் கொண்டு சில மீன்களையும் கொண்டு 4000 ஆண்களுக்கு கொடுத்தார். அது வந்து 2 சுவிசேஷர்கள் தான் எழுதுனாங்க. மற்ற சம்பவத்தை வந்து 4 சுவிசேஷர்கள் எழுதுனாங்க. ஆனா இது வந்து 2 பேர் தான் எழுதுனாங்க. அது வந்து 3 நாள் கன்வென்ஷன். அது எங்க நடந்தது அப்படின்னா யூத கிராமத்துல இல்ல, தெக்கப்போலி பட்டணம். அது புறஜாதிகள் வாழக்கூடிய பட்டணம். அந்த பட்டணத்தில் கொண்டு போய் என்ன நடத்தினார் 3 நாள் கன்வென்ஷன். அப்போ தேடி போறவங்களுக்கு நம்பி போக முடியாது. எப்படி வீட்டுக்கு விடுவாரா விட மாட்டாராங்கிறது தெரியாது. ஒருவேளை 1 மணிக்கு ஒரு பிரசங்கத்தோட போங்கடிடுவார். சில சமயத்துல 2 மணிக்கு ஒரு பிரசங்கம், இல்லைன்னா 2 நாள் பிரசங்கம், 3 நாள் பிரசங்கம், இப்படி எல்லாம் போயிட்டே இருக்கான். ஆனாலும் ஒரு ஆள் கூட என்ன செய்யல, எழும்பி போகல. ஒரு ஆளு கூட அந்த இடத்துல ஒரு பையன் கூட எழும்பி ஒரு பிரசங்கம் பண்ணும்போது எழும்பி போறாங்கன்னு இல்லை. நாம என்ன சர்ச்சையில பாஸ்டர் 25 நிமிஷத்துக்கு மேல பிரசங்கம் பண்ணாருன்னா எழும்பி என்ன செய்யணும், அடுத்தது கிளம்பி போயிடுவோம். அது எனக்கு இதில் தான் நான் சொல்றேன். நான் எல்லாம் பார்த்தேன்னா சர்ச்சைக்கு போனா ஒரு பாஸ்டர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு மேல பிரசங்கம் பண்ணிட்டாருன்னா என்ன செய்யணும், ஜிப்பை எடுத்து இப்படி அடைச்சி அவருக்கு காது கேட்கணும். அவருக்கு காது கேட்டு அவர் அப்படியாவது நிறுத்திரட்டு அப்படின்னு உள்ள இதுல காட்டுவோம். சிலவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த பைபிளை உடனே இப்படி 2-3 நேரம் மூடி மூடி அப்படி காட்டுவாங்க. அதனால தான் அப்படியெல்லாம் காட்டினதுனால தான் இன்னைக்கு நான் பிரசங்கம் பண்ணும்போது எனக்கு பையன் கரெக்டா சல்வேஷன் ஆர்மியில போனால் 1 மணிக்கு ஒரு பிரசங்கம் அவங்களுக்கு தெரியும். 1 மணிக்கு ஒரு பிரசங்கம் பண்ணலாம். 1 மணிக்கு ஆனோன்னா வாட்சியத்தைக்கு மொத்தம் காட்டுவான், எப்பா முடிச்சிடும். ஆமா, அதுல முடிக்கலைன்னா இளையவன் சொல்லுவான், இப்படிப்பா முடிஞ்சிருக்கு. சிஎஸ்ஐல போனா 30 நிமிஷம், பெந்தேகோஸ்ல கூடுவாங்க, பெந்தேகோஸ்ல போனா 1.25 மணிக்கு வரும். அதை தாண்டிட்டோம்னா உடனே வாட்சி இப்படி வந்துடும். அப்போ அதனால மற்ற பாஸ்டர்மார் பிரசங்கம் பண்ணும்போது நாங்க காட்டுற கூத்தை இப்போ எங்ககிட்ட எங்க பிள்ளைகளை காட்ட வேண்டிய நிலைமை. அதனால ஆனா இயேசுவுக்கு அங்க கூட இருந்தவங்க வாட்சை தூக்கி காட்டினாங்கன்னு இல்லை, ஸ்லிப்பை தூக்கி அடைச்சாங்கன்னு இல்லை, பைபிளை தூக்கி மூடுனாங்கன்னு இல்லை. அங்க என்ன நடந்தது? இயேசுவுக்கு பிரசங்கத்துல என்ன நடந்தது? 3 நாள் கன்வென்ஷன்னா 3 நாள் என்ன செய்தாங்க? அந்த இடத்துலயே இருந்தாங்க. அப்ப இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நம்முடைய செவிகள் திறக்கப்படணும். என்ன செய்யணும்? செவிகள் முழுவதுமாக திறக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பிரசங்கங்களை, உண்மையான பிரசங்கங்களை, சும்மா கள்ள பிரசங்கம் கள்ள தீர்க்க தரிசனம் அல்ல கேட்க வேண்டியது, ஒரிஜினல் பிரசங்கத்தை நீங்க கேட்கணும்னா உங்களுடைய செவிகள் திறக்கணும். இப்போ சயின்ஸ் சொல்லுது, ஒரே நேரத்தில் 1500 விதமான ஒலிகளை நம்முடைய காது கேட்டு என்ன செய்யுமா? உணரும் அப்படின்னு சொல்லுது. அதனால தான் இன்னைக்கு ஒரு நாய் குலைக்குது, நாய் குலைக்கிறதும் வீட்டில் புருஷன் பேசுறதும் ஒன்று மாதிரி இருந்தனாக்கி எப்படி இருக்கும்? உங்க வீட்டில் கிடக்க நாயும் உங்க புருஷனும் குலைக்கிறது ஒன்று மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? இல்லை எரும மாடு சத்தம் போடுறதும் என்னுடைய வீட்டுக்காரி சத்தம் போடுறதும் ஒன்று மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒன்று மாதிரி கேட்டால் எப்படி இருக்கும்? பிரச்சனை வருமா? காக்கா அழுவதும் என்னுடைய பிள்ளைகள் அழுவதும் ஒன்று மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? கஷ்டமாக தான் இருக்கும். நேற்றுக்கு 12 மணி, மத்தியானம் 12 மணிக்கு அந்த பக்கத்தில் என்னுடைய பையன், ரெண்டாவது பையனுக்கு ஸ்கூல் பக்கத்தோடி போனான். அவன் 10th படிக்கிறான். பக்கத்தோடி போகும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் என்கிட்ட சொன்னான், எப்பா நீங்க அந்த டைம்ல வந்தீங்களா? எப்படிடா நீ அறிஞ்சு? அவன் ஸ்கூலுக்குள்ள தான் இருக்கான். அப்பாவுடைய புல்லட்டு சவுண்ட் என்னது கேட்கும் அவனுக்கு தெளிவாக. அங்க அப்பா மட்டும் இல்லை புல்லட் ஓட்டிட்டு போறது, 1500 புல்லட்டு போவோம். ஆனாலும் அப்பாவுடைய புல்லட்டு சவுண்டு யாருக்கு கேட்குது? தெளிவாக பிள்ளைகள் பிரித்து உணர்ந்துடுறாங்க. அந்த 1500 விதமான சவுண்டுகளும் என்ன செய்யும்? தனித்தனியாக அறியக்கூடிய ஒரு பவர் நம்முடைய செவிக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்க சிஎஸ்ஐ சர்ச்சில் உள்ள ஜனங்கள் அறிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவ சத்தத்தை கேட்க உங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு சாதனம் உள்ள இருக்கணும். இருந்தீங்கன்னா மட்டும்தான் ரட்சப்பட முடியும். தேவ சத்தத்தை கேட்க செவிகள், உங்களுடைய செவிகள் திறக்கப்பட வேண்டும். அதுல இயேசு சொன்னார், காது உள்ளவன் கேட்க கடவன். நானும் வேதாகமம் முழுவதையும் பல தடவை, கிட்டத்தட்ட 30-35 தடவைக்கு மேல படிச்சவனா நான் வேதாகமத்தை அறிஞ்சு பார்த்தேன். இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் வார்த்தையை ஒற்ற ஒரு மனிதர் பயன்படுத்தல, யெகோவா தேவன் பயன்படுத்தல, எந்த இடத்துல பயன்படுத்தல, இயேசு மட்டும்தான் சொன்னார், காது உள்ளவன் கேட்க கடவன். அந்த காலங்களில் பரிசுத்தவான்கள் ஏனோக்கு இருந்தார், நோவா இருந்தார், யோபு இருந்தார், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, இயேசுடைய 11 சீசர்கள். ஒற்ற ஒரு மனிதர் கூட சொல்லல காது உள்ளவன் கேட்க கடவன் சொல்லல. இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் 16 முறை சொன்னார், காது உள்ளவன் கேட்க கடவன். மத்தேயுல சொன்னார் 3 முறை சொன்னார், மார்க்கில் 3 முறை சொன்னார், லூக்காவில 2 முறை சொன்னார். யோவான் சுவிசேஷத்தில் மட்டும்தான் அவர் சொல்லல. ஆனால் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் 8 முறை சொன்னார். 8 முறையை இயேசு தான் சொன்னார். என்னது? காதுள்ளவன் கேட்க கடவன். 3 சுவிசேஷத்திலையும் 8 முறை சொன்ன அதே தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொன்னார், காதுள்ளவன் கேட்க கடவன். அப்ப காதுங்கிறது சில பேர் நினைப்பாங்க, நமக்கு காது எதுக்கு இருக்குன்னா அந்த கண்ணாடியை கொண்டு, அந்த கண்ணாடி பிரேமை கொண்டு இங்க மாட்டுறதுக்கு தான் நமக்கு காது. சில பிள்ளைகள்லாம் கேட்டால் சொல்லுவாங்க, எங்க ஹெட் மாஸ்டர் இல்லை எங்க டீச்சர் வந்து பிடிச்சி முறுக்கிறதுக்கு உள்ளதுதான் காது. ஆனா தேவன் சொல்லுகிறார், உனக்கு காது இருந்தால் நீ என்ன செய்யணும்? வசனத்தை கேட்கணும். ஆமென். வசனத்தை, அதாவது ஆண்டவருடைய வார்த்தையை தெளிவாக கேட்டவன், செவியோடு ஒரு முறை கூட மிஸ் பண்ணாமல் கேட்ட ஒருத்தர் இருந்தார், ஆபிரகாம். ஆபிரகாமிடம் தேவன் வந்து எத்தனை முறை பேசினார் சொல்லுங்க பார்க்கலாம். ஆபிரகாமிடம் தேவன் எத்தனை முறை பேசினார்? சரியா வேதாகமத்தை படிச்சவங்களுக்கு தெரியும், 10 முறை பேசினார். 10 முறையும் ஒரு தடவை கூட அவருக்கு கேட்காம இல்லை. நமக்கு இப்போ எனக்கெல்லாம் ஒரு போன் வந்துட்டுன்னா பிள்ளைகளும் மனைவியும் இருந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு செவி கேட்காது. செல்ல தூக்கிட்டு என்ன செய்திருவேன், வெளியே போயிடுவேன். ஏன்னா கேட்காது. இவங்க பேசும்போது அது எனக்கு கேட்காது. சில பேர் இவங்க கேட்கக்கூடாதுன்னு செல்ல தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்படி போறவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். பாருங்க, இப்படி செல்போன்ல வரக்கூடிய போன் கூட நமக்கு கேட்க முடியல. ஆபிரகாமுக்கு அப்படி இல்லை, 10 முறை தேவன் பேசினார். அதுலயும் விசேஷம் என்ன அப்படின்னா, ஆபிரகாமுடைய வீட்டில் பிறந்தவர்கள் மட்டும். இந்த ஊருக்கு பேர் என்ன? கருங்கல். கருங்கல் பஞ்சாயத்துல விட அதிகமான ஆட்கள் எங்க பிறந்திருந்தாங்க? ஆபிரகாமுடைய வீட்டில் பிறந்த. ஆதியாகமம் 14:14 வாசிக்க பார்க்கலாம். எத்தனை பேர் பிறந்திருந்தாங்கன்னு வாசிங்க. எத்தனை பேர்? 318 பேர் எங்க பிறந்திருந்தாங்கன்னா ஆபிரகாமின் வீட்டில் பிறந்தவர்கள். அதுலயும் ஆயுதம் தரிப்பவர்கள், அதாவது போருக்கு போகக்கூடிய மிலிட்டரிக்காரங்க மட்டும் 318 பேர் யாருக்கு வீட்டில் பிறந்தாங்க? ஆபிரகாமுடைய வீட்டில் பிறந்தாங்க. அப்ப 318 பேருக்கும் மனைவிகள் உண்டு, பிள்ளைகள் உண்டு. இப்ப ஒண்ணு பார்த்தா, ஒரு பக்கம் பார்த்தா பாலுக்கு ஒரு பிள்ளை என்ன செய்து கிடக்கும்? சத்தம் போட்டு கிடக்கும். வீட்டுக்காரன் புருஷன் கிட்ட சத்தம் போட்டு கிடப்பா, வேலைக்கு போயா அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரன் சத்தம் போட்டு கிடப்பா. பக்கத்து வீட்டு போய் நீ போய் பிரச்சனை பண்ணாத, சண்டை போடாதன்னு மனைவி கிட்ட புருஷன் சத்தம் போடுவான். இப்படி பலவிதமான சத்தங்கள் அங்க கேட்டுட்டு இருக்கோம். ஆட்கள் எவ்வளவு ஆட்கள் இருந்தாங்க? 318 பேர் ஆயுதம் தரிப்பவர்கள் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுக்குள்ள இருந்தது குறைஞ்சபட்சம் 10,000 ஆட்கள் உண்டு. அவ்வளவு ஆட்களும் எப்படி சத்தம் போட்டாலும் யாருக்கு தெளிவாக தேவன் பேசின விஷயம் யாருக்கு கேட்டது? ஆபிரகாமுக்கு கேட்டது. ஆபிரகாமுக்கு ஒருவேளை தேவன் பேசினது கேட்காம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, முதல்ல தன்னுடைய மகனை என்ன செய்திருப்பான்? இழந்திருப்பான். மோரியா மலைக்கு மேல கத்தியை தூக்கிட்டு அப்படியே குத்த போகும்போது கத்திக்கும் ஈசாக்குடைய கழுத்துக்கும் 1 மீட்டர் தூரம் கூட கிடையாது. ஆபிரகாமுடைய கத்திக்கும் ஈசாக்குக்கு கழுத்துக்கும் ஒரு செகண்ட் நேரம் கூட கிடையாது. அப்படி அந்த சத்தம் மட்டும் அவன் காதுல கேட்காம இருந்திருப்பான்னா தன்னுடைய மகனை குத்தி என்ன செய்திருப்பான்? சரித்திருப்பான். ஆனால் அங்க நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, வயசு 100 வயசுக்கு மேல கிழவன் தான். ஆனாலும் தேவன் பேசக்கூடிய ஒரு சத்தத்தை தெளிவாக கேட்டான். அதான் தேவன் இயேசு சொல்றாரு, காது உள்ளவன் கேட்க கடவன். வேதாகமம் முழுவதும் 16 முறை சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷத்துல 8 முறை சொல்லுகிறார். ஆனால் அந்த வெளிப்படுத்த விசேஷத்துல 7 முறை எதற்காக சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, சபைகளுக்கு எழுது.
காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சபைகளுக்கு எழுது அப்படின்னு 7 முறை சொல்றாரு. அப்ப அந்த செவிகள் என்ன செய்திருக்கணும்? திறந்திருக்கணும். பாருங்க, இயேசு கிறிஸ்து அப்படி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது மைக் வச்சு எல்லாம் பிரசங்கம் பண்ணது. இன்னைக்கு நம்ம 10 பேர் இருந்தாலும் ஒரு பெரிய மைக்கை தூக்கி வச்சு நல்ல மிக்சர் போட்டு பிரசங்கம் பண்றோம். அவர் அப்படி இல்லை, 20,000 பேர் இருந்தாலும் சரி, 25,000 பேர் இருந்தாலும் சரி பிரசங்கம் பண்ணார். அத்தனை பேரும் பிரசங்கத்தை கேட்டிருந்தாங்க. ஆனாலும் அங்க என்னது மனம் திரும்புங்க. அவர் கள்ள தீர்க்கதரிசனம் சொல்லல, ஒரு நாளும் சொல்லல. இப்போ தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டீங்கன்னா, பேச கூப்பிட்டீங்கன்னா தெரியும், சொல்லுவாங்க. ஆனா மஞ்சள் சட்டை போட்டிருக்க அந்த நண்பருக்கு பாக்கெட்ல இயேசு கிறிஸ்து என்ன செய்யறான்? பேங்க் ஐஓபி பேங்க் அக்கௌண்ட்ல 10 லட்சம் ரூபா போடுவாரு பாரு. பிள்ளைகளுக்கு அமெரிக்காவில் ஆமா சீட்டு தர போறாரு அப்படிம்பாரு. பணத்தை ஒருத்தனுக்கு தெரியாம அக்கௌண்ட்ல இயேசு போடுறாரு அப்படின்னு சொன்னா அது கள்ள நோட்டு. கள்ள நோட்டு தானே, ஒரிஜினல் நோட்டா அது? ஒருத்தருக்கு தெரியாம பேங்க் அக்கௌண்ட்ல பைசா கொண்டு போடுறது கள்ள நோட்டு. இயேசு கிறிஸ்து கள்ள நோட்டு அச்சடிக்கிற ஒருவர் அல்ல. எங்க பார்த்தாலும் என்னது? கள்ள பிரசங்கம், கள்ள பிரசங்கம், மாயம் கலக்கப்படுகிறது. இன்னைக்கு என்னதுல வசனத்துக்குள்ள மாயத்தை கலந்து மாயத்தனமாக பேசுகிற சில ஜனங்கள் பாத்தீங்கன்னா, நல்ல தீர்க்கதரிசி தான் பிலேயாம். யாரு? பிலேயாம் தீர்க்கதரிசி நல்ல தீர்க்கதரிசி. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருடங்களாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. 39 வருஷம் ஆயாச்சு. இனி கொஞ்சம் இடம் தான் பாக்கி. இங்க இருந்து பார்க்கும்போது கானான் தேசம் தெரியக்கூடிய அளவில் வந்தாச்சு. இப்ப வரும்போது 3 பெரிய கூட்டம் இருக்கு. ஒன்னு எமோரியர், இன்னொன்னு பாசானியர், இன்னொன்னு மோவாபியர். அப்ப இந்த எமோரியரையும் பாசானியரையும் மோசே தலைமையிலான குரூப் அடிச்சு தூக்கியாச்சு, ஜெயித்தாச்சு. ஜெயித்துட்டு வரும்போது இங்க இருக்க குரூப் ஒண்ணுதான், மோவாபியர். மோவாபியருங்கிறது இவங்களுடைய சொந்தக்காரங்க தான், இஸ்ரவேலர்களுக்கு சொந்தக்காரங்க. அந்த கதைக்குள்ள நான் போகல, அவங்களுக்குள்ள சொந்தக்காரங்க தான். ஆனா அவங்க இருக்கிறாங்க. அவங்க பார்த்த உடனே இவங்களை பார்த்து பயப்படுறாங்க. எப்படின்னா, இந்த கூட்டம் ஆட்டு மந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம் நம்ம குடும்பத்தை என்ன செய்திடும், நம்ம இந்த மோவாப் தேசத்தை முழுவதும் அழித்து போட்டுறோம் அப்படிங்கிற ஒரு பயத்துல இந்த தீர்க்கதரிசிகிட்ட கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்றதுக்காக அவனை சபிப்பதற்காக கூப்பிடுறாங்க. பாருங்க, சபிப்பதற்கு கூப்பிட்ட போது அவன் முதல் முதல்ல சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, வீடு நிறைய பொன்னும் வீடு நிறைய வெள்ளியும் தந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், சபிக்க வரமாட்டேன். அதாவது இந்த வேதாகமத்திலேயே மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முடிவு, வீடு நிறைய பொண்ணும் வீடு நிறைய வெள்ளியும். இது நம்ம பெரும்பாலும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இந்த மாதிரிப்பட்ட திட்டங்கள் நம்ம போடுவோம், அப்படிதானே? என்னத்தை தந்தாலும். ஆனால் 1ஆம் தேதி கழிஞ்சிட்டாகி புது வருஷத்துல எல்லாமே மறந்து போயிடும். இவன் அப்படிதான் பாருங்க சொல்றான், வீடு நிறைய பொண்ணும் வெள்ளியும் நீங்க தந்தாலும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், இஸ்ரவேல் ஜனத்தை சபிக்க வர மாட்டேன். கொஞ்ச நேரத்துல பர்சை கூட்டி கணத்தை கூட்டி கொடுத்தான். என்னத்தை கொடுத்தான்? பர்சு கணத்தை கூட்டி கொடுத்த உடனே அடுத்த வார்த்தை சொல்ல, நான் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறேன் ஒரு வார்த்தை. எப்படி ஆண்டவராக முந்தின நாள் நைட்டு சொல்லியிருந்தாரு, எவன் கூப்பிட்டாலும் நீ எங்க போகக்கூடாது, சபிக்க போகக்கூடாதுன்னாரு. ஆனா இவன் பர்சை கணத்தை கூட்டி கொடுத்த உடனே இவன் நான் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறேன். அப்ப பாருங்க, பர்சுக்க கணம் ஏற ஏற இப்ப கள்ள தீர்க்கதரிசிகள் என்ன செய்யறாங்க, எழும்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு கனத்தை கூட்டி கொஞ்சம் கூடுதலாட்ட அமௌண்ட் கொடுத்தா வந்து நின்றுட்டு உங்க குடும்பத்துக்கும் கோத்திரத்துக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து தீர்க்க தரிசனம் சொல்லி நாசப்படுத்துகிற ஒரு கூட்டம். அதாவது மாயம் கலத்தப்படுகிறது. என்னன்னா, ஒரு பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளை பால் குடிக்க பிள்ளைக்கு விஷத்தை கலந்து கொடுத்தா அன்னைக்கு என்ன செய்யறோம்? அடுத்த நாள் பிள்ளைக்கு விஷத்தை கலந்து கொடுத்தா என்ன செய்யும்? அடுத்த நாள் செத்து போயிடும். ஆனா மாயம் கலக்கிறார்கள். மாயத்தை கலத்தா என்ன ஆகும்னா பிள்ளை உயிரோட தான் இருக்கும். ஆனா போக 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 கடைசியில் அப்பனையும் அம்மையும் கொண்டு ஜெயிலில் ஆக்கிரும். அதுதான் மாயம் கலத்துறது. அப்போ இன்னைக்கு தேவனோட சொல்லுகிறது எது அப்படின்னா, இயேசு உன்னாலே ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். இயேசு ஆசீர்வாதம் கொடுக்கிறவர் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதெல்லாம் நாங்களும் சொல்லி அதை தான் ஒத்துக்கிறோம். இயேசு கிறிஸ்து உண்மையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். இந்த கானாவூர்ல தண்ணீரை ரசமாக்கிய இயேசுவை எல்லாருக்கும் தெரியும். குருடர்களை குணமாக்கின இயேசுவை தெரியும். குஷ்டரோகிகளை சுகமாக்கின இயேசுவை தெரியும். 3 பாடிகளை உயிரோடு எழுப்பின இயேசுவை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சாட்டை எடுத்து அடி கொடுத்த இயேசுவை தெரியணும். முதல்ல சாட்டை இயேசுவை தெரியுமா? சாட்டை எடுத்து அடிக்கிற ஒரு இயேசு உண்டு. சாதாரண இடத்துல அடிக்கல. அந்த ஆலயம் 35 ஏக்கர்ல ஏரோது கட்டி வைத்திருந்த ஒரு ஆலயம். 2.5 லட்சம் ஆடுகளை பாஸ்கா பெருநாளில் அவங்க ஆடுகளை பலி எடுப்பாங்க. 2.5 லட்சம் ஆடு. அப்படி 2.5 லட்சம் ஆடு கொடுப்பாங்கன்னா கிட்டத்தட்ட அங்க 10 லட்சத்துக்கு மேல ஆட்கள் கூடுவாங்க. ஆட்கள் கூடின இடத்துல தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரு? சாட்டை எடுத்து அடித்தார். அங்க பெரிய பிரசிடென்ட் மாதிரி உண்டு, மினிஸ்டர் மாதிரி உண்டு, எல்லாரும் அடி வாங்கிட்டு ஓட தான் செய்தாங்க தவிர ஒருத்தன் கூட என்ன செய்யல, அந்த இடத்துல நிக்கல. அப்ப என்ன சொல்ல வரேன்னா, இயேசு கிறிஸ்து சாட்டை எடுக்கும்போது எந்த மினிஸ்டரும் நிக்க முடியாது, எந்த பிரதமரும் நிக்க முடியாது, எந்த அதிபரும் நிக்க முடியாது. சாட்டை எடுக்கிற எல்லா குணப்படுத்துகிற இயேசு, ஆசீர்வாதத்தை தருகிற இயேசு, இதெல்லாம் பேசும்போதே சாட்டை எடுக்கிற ஒரு இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணினா மட்டும்தான் தேவ ஜனங்களை எங்க திருப்ப முடியும்? பரலோக ராஜ்யத்தை நோக்கி திருப்ப முடியும். அல்லேலூயா.